செந்தாழம் பூவில், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போலே ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. மலையை மூடும் பனியின் காற்று கம்பன் செய்த வர்ணனை, இதழை தழுவி உள்ளே சென்றால் தேடும் சொர்க்க சிந்தனை, ஆடை தொடும் வாடை காற்று வானுலகை காட்டுது, உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று என்னை எங்கோ கூட்டுது, மறவேன் மறவேன் அற்புத காட்சி செந்தாழம் பூவில், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. பருவனான ராஜகுமாரி மேகமாக போகிறான், ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறான், பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன், பட்டம் தர தேடுகின்றேன் எங்கே அந்த நாயகன், வரவேன் காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில், செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போலே ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். எங்கள் அண்ணா Hyderabad ராஜ்குமார் அண்ணாவுடைய மூணாவது மாடி, மொட்டை மாடி இது. அங்கே ரொம்ப அற்புதமாக இந்த வீட்டு தோட்டத்தை வச்சு ரொம்ப அழகாக பராமரிச்சிட்ருக்காரு. நல்ல இயற்கை காதலர் அவர், ரொம்ப அழகாக பராமரிச்சிருக்காரு. அண்ணாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடும் அழகு, மனங்களும் அழகு, குழந்தைகளும் அழகு, வாழ்க்கையும் அழகு, எல்லாம் அழகு, ஆண்டவனுடைய அருளும் அழகு. அவ்வளோதான். ரொம்ப அற்புதம். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நல்லதே விரும்பும் முருகானந்தன், திருப்பூர்லேருந்து JeYYiPPA Nee Channel உக்காக. நன்றி, வணக்கம்.